இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. பட் சோஷியல் மீடியால இதை பத்தி நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான். ரொம்ப கம்மியான மக்கள் தான் இதை பத்தி கொஞ்சம் பேசியிருக்காங்க. I think ஒரு ஸ்டாரோட மேரேஜை விட ஆர் ஒரு ஸ்டாரோட இன்டர்வியூ விட இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் நான். மேபி ஃபெர்னாண்டா யார்? இந்த ஃபெர்னாண்டா என்ன பிரச்சனை இவங்களுக்கு? இவங்க ஒரு பிரேசில் நாட்டு பெண். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ரைடர். இவங்க தனியா இல்லை, இவங்களோட ஹஸ்பண்டும் ஒரு ரைடர், இவங்களும் ரைடர். இவங்களோட ஒரு கோல் அப்படி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா கண்ட்ரீஸையும் பார்க்கணும். இதுதான் அவங்களோட கோல். இது வரைக்கும் அவங்க அறுபதுக்கும் மேல நிறைய கண்ட்ரீஸை விசிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எந்த கண்ட்ரிலையும் நடக்காத ஒரு கொடுமை நம்ம இந்தியாக்குள்ள அவங்க வந்ததும் நடந்திருக்கு. அப்படி என்ன அவங்களுக்கு நடந்துச்சு? மார்ச் மந்த் பிகினிங்ல இவங்க இந்தியாவுக்கு சுற்றுலா வராங்க. எங்க அப்படின்னா ஜர்கான்ல இருக்க டும்கா அப்படின்ற பகுதியில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அங்க வந்து ஒரு டென்ட் போட்டு கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. ஸோ அங்க பாத்தீங்கன்னா ஒரு கும்பல் அவங்கள வந்து அட்டாக் பண்றாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ten people, men ten people இருப்பாங்க. அட்டாக் பண்ணி அவங்களோட மோட்டிவ், ஸ்டார்டிங் மோட்டிவ் பணம் எதுவா இருந்தாலும், ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் ஏழு பேர், ஏழு ஆண்கள் சேர்ந்து ஃபெர்னாண்டா அப்படின்ற இந்த பெண்ணை துடிக்க துடிக்க பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களோட ஹஸ்பண்டோட கண்ணு முன்னாடி ஹஸ்பண்டை அவங்க கையில இருந்த ஹெல்மெட்டை வச்சு அடிச்சு அவங்க அவரோட வாயெல்லாம் வந்து தாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அவரை அடிச்சு அவரோட கண்ணு முன்னாடியே அவங்களோட ஒய்ஃபை இமேஜின் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஆக்சுவலி மூவில தான் வந்து இந்த மாதிரிலாம் பயங்கரமா காட்டுவாங்க அப்படின்லாம் இல்லை. ரியல் லைஃப்ல நடக்கிறது தான் மூவில போடுறாங்க. ரியல் லைஃப்லயும் அந்த மாதிரியான ரவுடிஸ் மாதிரி ஆளுங்க வந்து சிரிச்சுக்கிட்டே ஜாலியா மற்றவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்த எல்லா திங்ஸையுமே எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமும் இந்தியால இருக்கு. இவங்களால வந்து ப்ராப்பரா அதை கம்யூனிகேட்டும் பண்ண முடியல யாருக்கிட்டையுமே. எப்படி வந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுன்றதும் அவங்களுக்கு தெரியல. அண்ட் இவங்க ஃபைனலா எல்லாருமே போனதுக்கு அப்புறமா வந்து எப்படியோ வந்து பிரேசில் நாட்டு பிரேசில் நாட்டுக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்கிருந்து இந்தியாவுக்கு கால் வந்து இந்தியால இருந்து போலீஸ் அவங்க அனுப்பி அவங்கள சேஃபா வந்து கூப்பிட்டு வராங்க. பட் அவங்க போலீஸ் கிட்ட கன்வே பண்ண ட்ரை பண்றாங்க. பட் அவங்களால அதை சரியா புரிஞ்சுக்க முடியல. அண்ட் then police என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஃபாரினர்ஸ் அவங்களுக்கு ஏதோ ஜஸ்ட் அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிக்கிட்டு அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூப்பிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் டாக்டர்ஸ் கிட்டலாம் இவங்க வந்து என்ன நடந்தது ஆக்சுவலா அப்படின்ற விஷயத்த வந்து கன்வே பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் பெருசாவே ஆகுது. ஆனாலும் இது நிறைய பேருக்கு இன்னும் ஸ்ப்ரெட் ஆகல. சோசியல் மீடியால இது அந்த அளவுக்கு வரல. இது நடந்து almost seven to eight days கிட்ட ஆகுது இப்போ. Almost seven days I think. எனக்கே வந்து இது ஆக்சுவலி லேட்டாக தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வந்தது சோஷியல் மீடியாவில். அண்ட் then நான் ஒரு சில விஷயம்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ நான் உங்கள் முன்னாடி நின்று முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கன்வே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம எந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தில் இருக்கோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஃபாரினர்ஸ் வேறு ஒரு கண்ட்ரியில இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த ஒரு கப்பிள் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இப்போ போயிருக்காங்க அப்படின்றது இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேர் கொண்ட குழுல ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா வேற கண்ட்ரி தான், வேற ஆளுங்க. பட் என்ன இருந்தாலும் அது நம்ம இந்தியாக்குள்ள நடந்ததுனால இந்தியா அப்படின்ற அந்த நேம் மட்டும்தான் வரும். அண்ட் அதுலயும் வந்து ஒரு பெரிய விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஃபெர்ஹாண்டா இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறமும் மற்ற கண்ட்ரீஸ் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றது தெரியும். அண்ட் மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து இவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் மென்டலி ஏதாவது கோ த்ரூ பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நாங்கள் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. பட் அதுக்கு ஃபெர்ஹாண்டாவோட பதில் என்னவா இருக்கும்னு நீங்கள் யோசிக்கிறீங்க? எனக்கு இந்தியாலேயே வந்து நல்ல கவனிப்பு இருக்குது, என்னை இவங்க பார்த்துக்கிறாங்க, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் இந்தியாவை வந்து எந்த விதத்துலையும் நான் வந்து குறை சொல்ல மாட்டேன், தப்பு பண்ணது அந்த மனுஷங்களோட பிரச்சனை, நம்ம அவங்கள தான் பிளேம் பண்ணணும், இந்தியாவை கிடையாது அப்படின்ற மாதிரி இந்தியாவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Can you imagine? ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பாசிட்டிவா அந்த இடத்துல யோசிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பத்தி நல்ல விதமா பேசினதுக்கு என்ன வேணாலும் காரணம் இருக்கலாம். அவங்களோட ஜென்யூனான ஒரு தாட்டாவும் இருக்கலாம், இல்ல அவங்க இந்தியால ஒரு சில நல்ல மனுஷங்களை மீட் பண்ணதாவும் இருக்கலாம். ஸோ அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ ப்ரெசன்ட்ல அந்த கேஸ் என்ன நிலைமையில இருக்கு? அந்த பத்து பேர்ல ஒரு மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மற்றவங்கள சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் உண்மையாவே அந்த சம்பவத்துல இன்வால்வ் ஆனவங்கள தான் இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. ஒருவேளை மற்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, பெரிய ப்ராப்ளம் ஆகக்கூடாதுன்றதுனால ஏதாவது பூசி மொழுகுறாங்களான்றதும் தெரியாது. மேபி எஃபோர்ட் போட்டு பிடிச்சாங்களா அப்படின்றதும் தெரியாது. பட் ஃபர்ஹாண்டாவுக்கு கண்டிப்பா ஜஸ்டிஸ் வேணும். இவங்க இவங்கன்னு கிடையாது, அந்த இடத்துல எந்த ஒரு பெண் இருந்திருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்க கூடாது. இது முழுக்க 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 இந்தியா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே இந்தியர்களா தலை குனியக்கூடிய அசிங்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இது. இது நடந்திருக்கவே கூடாது அவங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு விஷயத்த இந்த விஷயத்துக்கு கொடுங்க. அண்ட் எப்பவும் போல எல்லா பிரச்சனையும் பேசிட்டு அப்படியே கொஞ்ச நாள்ல வந்து தூக்கி போட்டு போற மாதிரி இந்த விஷயமும் ஒரு நாள் மாறும். அதை வந்து நம்மளால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு பெரிய கிரைம். இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. இதுதான் முதல் தடவை இவங்களுக்கு தான் நடந்திருக்கு அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவங்களுக்கும் நடந்திருக்கு, நம்ம நாட்டு பெண்களுக்கும் நடந்திருக்கு. ஆனா வெளியில வந்த ஸ்டோரி தான் வந்து கம்மி, வராத ஸ்டோரி இங்க எவ்வளோ இருக்கு, சொல்லிட்டே போலாம். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முடிவு தான், தண்டனைகள் பெருசா இருந்தா மட்டும்தான் குற்றங்களை கொஞ்சமாவது குறைக்க முடியும். அதுலயும் வந்து சட்டத்துல என்ன வழி இருக்கு, எப்படி நம்ம எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு யோசிக்கிற இந்த இந்த மூளையும் வந்து இங்க நிறைய இருக்கு இந்த உலகத்துல. எப்படி அதுலயும் வந்து நம்ம பண்ண முடியும்னு. சைல்டு அப்யூசரா இருக்கட்டும், ஆர் ஒரு உமன் அப்யூசரா இருக்கட்டும், இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு உடனடியா மரண தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் எப்போ இந்தியாவில வருதோ அதுக்கப்புறம் தான் இதுல கொஞ்சமாவது ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதை பத்தி பேசிட்டு நம்மளோட ஆதங்கத்தை வெளியே காமிச்சுக்கிட்டு அவ்வளவுதான் முடியும். வேற எந்த ஒரு மாற்றமும் இங்க வரப்போறது கிடையாது. தயவு செஞ்சு கவர்மெண்ட் சைட்ல இருந்து நான் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரியான கிரைம்ஸை கம்மி பண்ணணும் அப்படின்னா தண்டனைகளை பெருசு பண்ணுங்க. நீங்க இன்னசென்ஸ் யாரையுமே வந்து தூக்குல போட போறது கிடையாது, இல்ல அவங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது. அவங்கள ஜெயில எத்தனை வருஷம் போட்டாலும் அங்கேயும் வந்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்க போறானுங்க. இந்தியா சார்பில் ஃபர்ஹாண்டா கிட்ட அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்டயும் நான் ஒரு பெரிய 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 மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு வேற எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால எனக்கு இது மட்டும்தான் சொல்ல வருது. இது வந்து மன் மன்னிப்புன்ற ஒரு விஷயம்லாம் வந்து இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் ஆனால் வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து நடந்திருக்கவே கூடாது. இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா அதுக்கான அந்த ட்ராமாஸை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை ஃபேஸ் பண்ணி அவங்க வெளியில வரணும். பட் ஆனால் சீக்கிரமா அதுலேருந்து அவங்க வெளியில வந்து மறுபடியும் ஒரு ரைடராக அவங்களோட பயணத்தை வந்து தொடரணும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். தொடருவாங்க. அண்ட் I think அவங்க ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காகவே இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. I think she is very strong person mentally. நடந்த இந்த சம்பவம் வந்து ட்ராவலர்ஸ்க்கு ஆர் ரைடர்ஸ்க்கு தான் இதெல்லாம் வந்து இப்படி நடந்துருச்சே அப்படின்னு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கிடையாது. மனுஷங்களா பிறந்து மனுஷங்களா வாழ்கிற எல்லாருக்குமே இது வந்து உள்ளுக்குள்ள பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். நினச்சி கூட பார்க்க முடியல அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை. தண்டனைகள் பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். Thank you.